மரியே வாழ்க. நமது வேட்டவலம் ஜமீன்தார் திருவாளர் மகேந்திர பந்தேரியார் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக நமது இறை மக்கள் ஆலயத்திலிருந்து நமது பங்கு தந்தையோடு பவனியாக செல்ல இருக்கின்றார்கள். கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் உடனடியாக வந்து கலந்து கொள்ளலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதோ இப்பொழுது பவனியாக திருவாளர் பந்தாரியார் அவர்களுக்கு ஜமீன்தார் நமது கிறிஸ்தவ சமுதாயத்திற்கு பல விதத்தில் உதவி செய்த ஜமீன்தாருக்கு அஞ்சலி செலுத்த இதோ பவனியாக செல்கிறார்கள்.
போகலாண்ணா, அப்படியே மூவ் பண்ணலாம்.
நம்ம அப்படியே ஜெபம் பண்ணி சொல்லலாம்.